நடவு தமிழ் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். என் பெயர் தீனதயாளன். நான் பிறந்த ஊர் சோலையார்பேட்டை, வடார்காடு மாவட்டம், தமிழ்நாடு. வளர்ந்த ஊர் வேலூர், வடார்காடு மாவட்டம். பணிபுரிந்த ஊர் சென்னை. பணியிடம் உயர்நீதிமன்றம். படித்த படிப்புகள் இளங்கலை பாதுகாப்பியல், முதுகலை ஆங்கில இலக்கியம் மற்றும் சட்டம். நான் 2002ஆம் ஆண்டு Canada வந்துவிட்டேன். அதிலிருந்து கடந்த 23 வருடங்களாக Canada வில் தான் பணிபுரிகிறேன். சமீபத்தில் ஓய்வும் பெற்றுவிட்டேன். நான் இதுவரை எழுதிய புத்தகங்கள் ஒரு 12 இருக்கலாம். அவற்றில் முக்கியமானவையாக நான் கருதுவது சொல்லாக்கியம். சொல்லாக்கியம் எழுத்துக்களுக்கெல்லாம் பொருண்மை இருக்கிறது என்ற ஒரு கருதுகோளுடன் எழுதப்பட்டது. அதன் அடிப்படையில் திருக்குறளுக்கும் ஒரு உரை எழுதினேன். பின்பு தொல்காப்பியத்தின் 3 அதிகாரங்களுக்கும் ஒரு விளக்கமும் பொருளும் கூடிய ஒரு உரை எழுதி இருக்கிறேன். அதை வெளியிட்டும் இருக்கிறேன். இவற்றை கடந்து ஞானவியல் எனும் ஒரு நூல், அது டாவோயிசம் எனும் சீன தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு நூல். அதுபோக 2 ஆங்கில கவிதை தொகுப்புகளையும் வெளியிட்டிருக்கிறேன். இப்பொழுது ஒரு நூலை யாத்து கொண்டிருக்கிறேன். நடவு வெறும் அமெரிக்க எழுத்தாளர்கள் மட்டும் இல்லாமல் உலகளாவிய தமிழ் எழுத்தாளர்களெல்லாம் ஒன்றிணைப்பது மிகவும் சிறப்பான ஒரு செய்தியாகும். அது வருங்கால நிகழ்கால எழுத்தாளர்களை ஊக்குவிப்பதிலும் அவர்களுக்கு அங்கீகாரம் அளிப்பதிலும் அவர்களுடைய புகழ் பரப்புவதிலும் நடவு மிகுந்த அக்கறை காட்டும் என நம்புகிறேன். புதிய தலைமுறையினர் எழுத துவங்கினால் அவர்களுக்கு ஆலோசனைகளையும் உதவிகளும் செய்ய நடவு தயாராக இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் எழுத்தாளர்களாக மாற முடியும் என நம்புகிறேன். நானும் இந்த கனடிய நாட்டின் ஒரு அமைப்பாளராக நடவிற்காக இருக்கிறேன். சந்திப்போம், உரையாடுவோம், மேற்கொண்டு ஆவண செய்வோம். மிக்க நன்றி.